ஆ நேயர்களே வணக்கம். போன தடவை வந்து ஓம்காரீஸ்வர் கோவிலை பற்றி நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஒரு நண்பர் வந்து இந்த கோயிலுக்கு போகணும், எப்படி போகிறது, கொஞ்சம் ரூட்டு கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இப்போ இந்த இந்த கோயிலுக்கு எப்படி போகணும், சென்னையிலேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா எப்படி போகணும் அப்படின்ற ரூட்டை மட்டும் தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம் இந்த வீடியோவில். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு நம்ம வந்து பஸ்ஸில் தான் போகிறோம் போக முடியும். ட்ரெயினில் போகிறதுக்கான வசதிகள் இல்லை இங்கே. பஸ்ஸில் போகிறதே கொஞ்சம் சிரமம்தான். கொஞ்சம் எப்படி போகணும் அப்படின்றதே கொஞ்சம் தடுமாறி தான் போக வேண்டியிருக்கும். நான் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாகவே சொல்கிறேன். அதாவது நம்ம சென்னையிலேருந்து வரீங்க அப்படின்னா சென்னையிலேருந்து மத்திய பிரதேசத்துக்கு உங்களுக்கு வந்து நிறைய ட்ரெயின் நிறையா இருக்குது. போபால் வந்து பரலாம், இல்லை உஜ்ஜயினி, காட்வா, இது மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. நீங்கள் பொதுவாக வந்து இந்தூர் அப்படின்ற அந்த இடத்துக்கு வந்துடுங்க. ஏன்னா இந்தூர் தான் மெயினு. இந்தூர் அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ட்ரெயின் அங்கே நம்ம சென்னையிலேருந்தே இந்தூருக்கு ட்ரெயின் இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த ட்ரெயினில் நீங்கள் இந்தூர் வந்து இறங்கிட்டீங்க அப்படின்னா இந்தூர்லேருந்து இந்தூர் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்டு தான் உங்களுக்கு வந்து வெளியே லாங்கில் போகக்கூடிய பஸ்ஸுகள்லாம் அங்கே தான் இயக்குவாங்க. நீங்கள் அங்கே வந்துடுங்க. வந்துட்டு அங்கே கரெக்டாக வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க, இதே மாதிரி ஓம்காரீஸ்வர் கோவிலுக்கு வந்து நம்ம டெம்பிள் போகணும், கோவில் வாசலுக்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா ஒரு பஸ்ஸுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இல்லைன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு வந்து கிளம்பும். அந்த பஸ்ஸில் ஏறிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு கோயில் வாசல்லே கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. கோயில் வாசல்னால் கரெக்டாக கோயில் வாசல்லே இருக்காது, கோயிலுக்கு முன்னாடி ஒரு தீவு, ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி இறக்கிடுவாங்க. அந்த அந்த ரெண்டு கிலோமீட்டருக்கு நம்ம வந்து ஆட்டோவில் தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது ஒரு அந்த கோயில் அமைஞ்சிருக்க இடம் வந்து ஒரு தீவு, சரிங்களா? அந்த ஓம்காரீஸ்வர் கோயில் போகிறதுக்கு நீங்கன்னு கேட்டு நீ கரெக்டாக வந்து இறங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் உங்களுக்கு வந்து ரெண்டரை மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் உங்களுக்கு ட்ராவல் ஆகும். ட்ராவல் எப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரோடு வரும், ஒரு என்ஹெச் ரோடு வரும். அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடு மாதிரி போகும். திடீர்னு சடனாக ஒரு காட்டுக்குள்ளே நம்ம வந்து ரிசர்வ் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி போகும். இதே மாதிரி கொஞ்சம் இந்த ரோடில் போகிற இடம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி தான் வரும். அதனால் ஒரு வேகமாகவும் போகாது வண்டி, கொஞ்சம் சீராக தான் போகும். இந்தூர்லேருந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் வருங்க. எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் நம்ம கணக்கு படி பார்த்தோம் அப்படின்னா ஒன்றரை மணி நேரத்தில் போயிடலாம். ஆனால் இந்த ரோடுகள் இப்படி இருக்கிறதுனால உங்களால் ஒன்றரை மணி நேரத்தில் போக முடியாது, குறைஞ்சது மூணு மணி நேரம் ஆகும். அங்கே போய் இறங்கிட்டு அங்கேருந்து நீங்கள் ஆட்டோ பிடிச்சி நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிடலாம். கோயில் போனதுக்கப்புறம் உங்களுக்கு அங்கே பிரச்சனை கிடையாது. அந்த ஒரு பாலம் வரும், அந்த பாலம் தாண்டி நம்ம போனால் கோயில், இல்லை போட்டு மூலமாக போய் கூட இறங்கி நம்ம அந்த கோயிலுக்கு போகலாம். அது எப்படி வேணால் போய்க்கலாம். போனதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வந்தீங்களோ அப்படியே தான் ரிட்டனாக வர மாதிரி இருக்கும். நீங்கள் அங்கே இந்த கோயிலேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாண்டு வந்துடணும். பஸ் ஸ்டாண்டு, அது ஓம்காரீஸ்வரர் அந்த கோயிலுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டிங்க அப்படின்னா அங்கே ப்ரைவேட் வண்டி, ப்ரைவேட் சர்வீஸ் தான் அதிகமாக இருக்கும். கவர்மெண்ட் சர்வீஸ் வந்து இங்கே அதிகமாக கிடையவே கிடையாது. அதனால் ப்ரைவேட் சர்வீஸ் இருக்கிறதுனால நீங்கள் ப்ரைவேட்டில் தான் பார்த்தாகணும். அந்த ப்ரைவேட் பஸ்ஸில் நீங்கள் வந்து கரெக்டாக ஏறி இந்தூர் போகுமான்னு கேட்டுக்கோங்க. இந்தூர் போகும் அப்படின்னா அதுக்கப்புறம் ஏறி உட்காந்துட்டிங்க அப்படின்னா சேம் நீங்கள் எப்படி வந்தீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு டைமும், போகிற டைமும்.
போகிற டைமும் வந்து கரெக்டாக உங்களை இறக்கி விட்ருவாங்க. இப்படி இல்லை நம்ம வந்து கொஞ்சம் ஒரு கால் டாக்ஸி இதில் ஏதாவது போகணும்னு அவசரப்பட்டீங்க அப்படின்னா அது கூட நீங்கள் பண்ணலாம். இந்தூர் வந்துட்டு நீங்கள் அங்கேருந்து கூட உங்களுக்கு வந்து கால் டாக்ஸி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கால் டாக்ஸி புக் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த நீங்கள் இது மாதிரி ஓலா ஆப்பு இது மாதிரி ஆப்பில் கூட நீங்கள் புக் பண்ணலாம். அப் அண்ட் டவுன் போயிட்டு வர கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அங்கே என்ன ஆனால் அங்கேயும் கொஞ்சம் சிக்கல் இருக்க தான் செய்யுது. ஓலாவில் நம்ம புக் பண்ணால் கூட அதில் என்ன ரேட்டு காட்டுதோ அந்த ரேட்டை மட்டும் வாங்க மாட்டாங்க, கூட எக்ஸ்ட்ரா கேட்டு தான் வாங்குவாங்க. அதனால் கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் பேசிவிட்டு ஓலா வண்டி புக் பண்ணிட்டு நீங்கள் அதில் கூட போயிட்டு பார்த்துட்டு நீங்கள் ரிட்டர்ன் கூட வரலாம். மினிமம் எனக்கு தெரிஞ்ச ஒரு அப் அண்ட் டவுனுக்கு அவங்க ஒரு நாலாயிரரூவா வாங்குவாங்க, அவ்வளோதான். அவங்க பே பண்ணுறக்கூடிய அமௌண்ட் அவ்வளோதான் இருக்கும். அதுக்கு மேலே கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து பேசி தான் அவங்கள்ட்ட பேசி இதுமாரி இவ்வளோ தான் வருதுங்க, இவ்வளோ தான் காட்டுது அப்படின்னு பேசி தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சர்வீஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் சிக்கலான ஒரு சர்வீஸ் தான் இருந்தாலும் இந்த கோயில் வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு கோயில். இந்த சிவன் கோயிலே ரொம்ப முக்கியமான கோயில். நம்ம எப்படி வந்து ஒரு இயற்கையாக திருவண்ணாமலையை நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி அக்னிக்கு திருவண்ணாமலை சொல்கிறோமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஜோதிக்கு வந்து இந்த ரெண்டு சிவன் கோயில்கள் இங்கே பக்கம் பக்கமாக அமைஞ்சிருக்கு. ரெண்டும் புகழ்பெற்ற ஒரு சிவன் கோயில். அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த நர்மதா ஆறோட சேர்ந்து உங்களுக்கு காவேரி ஆறும் கலக்குது. காவேரி அப்படின்னா நம்ம கர்நாடகா தென் தென் மாவட்டங்களில் போகக்கூடிய காவேரி அப்படின்னு நினச்சிட்டேன். நானும் முதல்ல அப்படி தான் நினச்சேன். அது இல்லை, ஆனால் இங்கே ஒரு காவேரி ஆறு உருவாகுது. அந்த காவேரி ஆறு கலக்கிற இடமும் உருவாகிற இடமும் அதுதான். அது கலந்ததுக்கப்புறம் அது நர்மதா ஆறோடு சேர்ந்து அந்த அந்த ஆறு வந்து ஒரு புண்ணிய நதி. ஆறு நர்மதா நதி வந்து ஒரு புண்ணிய நதி. எப்படி கங்கையில் குளித்தா உங்களுடைய பாவங்கள் போகுமோ அது சொல்கிறாங்களோ அதே மாதிரி இந்த நர்மதா நதியில் குளித்தாலும் உங்களுடைய பாவங்கள் வந்து போகும். அது சிவன் கோயிலுக்கு கரெக்டாக இரண்டு ரெண்டு ஜோதி லிங்க சிவன் கோயிலுக்கு நடுவில் அந்த அந்த ஆறு போகிறதுனால இன்னும் சிறப்பு வாய்ந்த அந்த நதி. அதில் நீ குளிக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய பாவங்கள் எல்லாமே போகும், உங்களோட தோஷங்கள் கூட நிறைவே நிறைவேறும். அதனால் இந்த கோயில் வந்து ஒரு சிறப்பான கோயில். நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான கோயில். கொஞ்சம் வர வர்றதுக்கான வழிகள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்துட்டு இந்த கோயிலை பார்த்துட்டு போங்க. ரொம்ப திருப்தியாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.